சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடக்கோரி 33 கிராமங்களில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், என்ன கோரிக்கை முன்வச்சு யாருடைய தலைமையில் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? அங்கு நடக்கக்கூடிய கள நிலவரங்களை பகிர்ந்துக்கங்க மணிகண்டன்.
வணக்கம். கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி எண்ணூர்ல இருக்கக்கூடிய அந்த கோரமண்டல் உரத்தொழிற்சாலையின் அமோனியா கடத்தக்கூடிய அந்த பைப்ல ஏற்பட்ட விபத்தின் காரணமாக சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தனர். அதனை அடுத்து இந்த நிறுவனத்தை நிரந்தரமாக மூட வேண்டும் என வலியுறுத்தி இந்த கிராம பொதுமக்கள் சார்பில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 40 நாட்களை கடந்து இந்த போராட்டம் அறவழி போராட்டமாக தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எண்ணூர் பகுதிக்குட்பட்ட 33 கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள், பொதுநலச்சங்க நிர்வாகிகள் என அனைவரும் சேர்ந்து இன்று ஒரு பொது கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். நாம் தற்போது இந்த எண்ணூர் பகுதிக்குட்பட்ட தாளங்குப்பம் பகுதியில் இருக்கிறோம். பிரதான சாலையில சாலை மறியல்ல பொதுமக்கள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல கோரமண்டல் உரத்தொழிற்சாலையின் அனைத்து நுழைவு வாயில்கள் மட்டுமல்லாது அனைத்து இந்த சாலையில் இருக்கக்கூடிய கிராமங்களின் நுழைவு பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கான அந்த பேரிகேடுகள், தடியடிகளுடன் தயார் நிலையில பொதுமக்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் இருந்தால் அவர்களது பணியை மேற்கொள்வோம் என்றும், இடையூறு பொது போக்குவரத்துக்கு இடையூறு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அவர்களை கைது செய்வதற்காக பேருந்துகளும் நேரடியாக அழைத்து வரப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடிய பொதுமக்கள் ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்போம். வணக்கம். இந்த போராட்டம் கிட்டத்தட்ட 40 நாளுக்கு மேல தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த கடையடைப்பு போராட்டம், பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம், என்ன காரணம்? எதை வலியுறுத்தி இன்னும் போராட்டம் தொடர போகுது? எப்படிலாம் போராட்டத்தை தொடர போறீங்க?
நாங்கள் வந்து 42வது நாளாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த எண்ணூரில் 33 கிராமமும் சேர்ந்து நாங்கள் கோரமண்டல் நிறுவனத்திலிருந்து விஷவாயு வெளியே வந்து, அமோனியா விஷவாயு வெளியே வந்து உயிருக்கு போராடினோம். நான் 60 பேருக்கு மேற்பட்டோர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தாங்க. அதன் விளைவாக இப்போ அந்த கம்பெனியை இது மூடணும். இவ்வளோ காலமாக நாங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக தண்ணி மாசுபட்டு காற்று மாசுபட்டு ரொம்ப பாதிச்சிருந்தோம் எண்ணூர் பகுதி மக்கள். இது ரெட் அலர்ட்டாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்பொழுது உயிருக்கே பயம். அதை எப்போ எங்கள் உயிர் போகணுன்னே தெரியாது. 4 முறை இது மாதிரி விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த கம்பெனி 3 முறை மறைச்சிருச்சு. இப்போ வந்து வெளிப்படையாக வந்துருச்சு. நாங்கள் மரணத்தை நேரடியாக பார்த்துட்டோம். இதுக்கு மேலே எங்களுக்கு இந்த மரண பயத்தில் மக்கள் இருக்காங்க. இந்த கம்பெனியை மூடணுன்றது எங்கள் பிரதான கோரிக்கை. இல்லை குறைஞ்சபட்சம் இந்த அம்மோனியா டேங்கை முதல்ல வெளியெடுக்கணும். தற்போது வெளியெடுக்கும் வரை இங்கே போராட்டம் தொடரும்.
தொடர்ந்து அதிகபட்சமாக இவர்களது நிரந்தர கோரிக்கை என்பது இந்த கோரமண்டல் உரத் தொழிற்சாலை இந்த எண்ணூர் பகுதியிலிருந்து தமிழ்நாடு அரசு நிரந்தரமாக மூட வேண்டும் என்பதாக இருக்கிறது. அதற்கு குறைந்தபட்சமாக உள்ளே இருக்கக்கூடிய கடலிலிருந்து பைப் மூலமாக கடத்தி செல்லப்படக்கூடிய அந்த அமோனியா வாயுக்கான அந்த டேங்கை நீக்க வேண்டும் என்பது குறைந்தபட்ச கோரிக்கையாக இருக்கிறது. இது நிரந்தரமாக செய்யப்படும் வரையில இந்த போராட்டம் எத்தனை நாட்கள் ஆனாலும் போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய கிராம பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதே போல சின்னக்குப்பம் பகுதியிலிருந்து எண்ணூர் பேருந்து நிலையம் வரையில 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் இந்த கடையடைப்பு போராட்டத்தின் காரணமாக மூடப்பட்டிருக்கிறது. வியாபாரிகளும் நேரடியாக பொதுமக்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த போராட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
பாறை பறந்து இடிச்சுதான், இடிச்சது ஒன்று அவரு போயிடுச்சு. அதால.
சென்னை எண்ணூரிலிருந்து எமது செய்தியாளர் மணிகண்டன் கொடுத்த கூடுதல் விவரங்களை கேட்டோம். நன்றி மணிகண்டன்.